சிலர் சொன்னாங்க குருவே வந்து ரோட்டில் கூட்டு ரோட்டில் கூப்பிட்டு குறுகையை குறுகையை பொறுத்தவரையில் இப்போது வந்து க களம் இருக்க களம் இருக்க வேண்டும் இப்போ இதெல்லாம் வந்து குருவையெல்லாம் வந்து ரொம்ப சாகுபடி செய்வது இல்லை கள வசதி இல்லை இப்போ இது வந்து வசதி செய்யப்பட்டிருக்கிறது ரோடு கிராம சாலைகள் அங்கே இருக்கு கிராமத்தில் வந்து இப்போ அதுக்கு ரோ கிராமத்தில் அறுவடை செய்த நெல்லை உணர்ந்து ரோட்டில் போட்டுவாங்க வயலில் அறுவடை செய்யல ரோட்டில் கொட்டுவாங்க அப்புறம் தான் வந்து டிபிசிக்கு எடுத்து போவாங்க ஆனால் டிபிசிக்கு போகாமல் இப்போ வந்து இங்கே அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து கட்சி பண்ண வேண்டும் என்று சொல்லுகின்ற தலைவர்கள்லாம் வந்து நெல்லை பற்றி தெரியாது விவசாயத்தை பற்றி தெரியாத தலைவர்கள்லாம் பி தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க அதை வந்து பேட்டி கொடுக்குறாங்க பேட்டி வாங்குவதற்கு மைக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அது செய்தி போடுவதற்கு நீங்கள் இருக்கீங்க ஆனால் வந்து குரு விவசாயத்து இப்போ இப்போலாம் வந்து இப்போ பல காலங்கள் வந்து தார் ரோடுகள் சாலை வசதி இல்லாத காரணத்தால் இப்போ சாலை இப்போலாம் சாலையிலேயே இப்போ வந்து நெல்லை கொண்டு அறுவடை செய்த இயந்திரங்களில் அறுவடை வயலில் அறுவடை செய்து அந்த நெல்லை வந்து ஒரு டிப்பர் வந்து டிப்பர் முடிஞ்சவங்க உணர்ந்து ரோட்டில் கொட்டுவாங்க ரோட்டில் கொட்டிட்டு இருந்தால் அங்கேயிருந்து தான் எடுத்து போய் டிபிசிக்கு நெல்லை காய வச்சு டிபிசி எடுத்து போவாங்க ஆக அதை இப்போ ரோட்டை விட்டு காய வைக்கிற நெல்லை பார்த்து விட்டு இப்போ செய்தித்தாளில் தலைவர்கள் இப்போ அறிவிப்பு அறிவிக்கிறார்கள் ஆக வந்து இது வந்து இப்போ பொறுத்தவரையில் இப்போ நெல்லை கொள்முதலை பொறுத்தவரையில் துரிதமாக அரசு செயல்பட்டு அதை பணி நெல்லை பாதுகாப்பான பகுதிகளுக்கு கிட்டங்களுக்கு அனுப்பி இருக்கின்றது ஆக நடவடிக்கை முழுவீச்சு நடைபெற்றுகிறது இப்போ இப்போ கடலூர் மாவட்டத்தை முழுமையாக முடிஞ்சு போச்சு மயிலாடுதுறை மாவட்டத்தில் முடிஞ்சு போச்சு நாகப்பட்டினத்தை முக்கால்வாசி இருக்கிறப்பட்டிருக்கின்றது அதேபோல் திருவாரூர் தஞ்சாவூரில் த திருவாரூர் அதுவும் குறைந்த பகுதி நான்கு நான்கு மா மழை இல்லாமல் இருந்தால் அறுவடை செய்து முடிந்துக்கிட்டோம் ஆனால் நெல் இப்போ இப்போ வந்து இப்போ டிபிசி நெல் இல்லை எல்லாத்தையும் ஏற்றி பாதுகாப்பான பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு அது வந்து புது புது எல்லாம் உருவாக்கினத்துக்கு மழையே முடிஞ்ச பிறகு நெல்லெல்லாம் அப்பறத்தப்படுத்தப்பட்ட பிறகு எப்படி நெப்ப நெப்ப நெல்லை நாற்று விடுறது எப்போ இற விடுறது எப்போ நடுறது எப்போ எந்த வயசு நாற்றம் எப்போ பூச்சி அடிக்கிறது எப்போ அறுவடை செய்கிறது என்று தெரியாதவர்கள்லாம் இப்போ வந்து எல்லாம் விவசாய வேஷம் போட்டுக்கிட்டு இப்போ செய்கிறார்கள் விவசாயிக்கு இப்போ இந்த அரசை முதலமைச்சர் சொன்னால் மக்கள் முதல்வர் மக்களின் முதல்வராக பணியாற்றி கொண்டிருக்காரு ஓய்வு எடுக்காமல் உழைத்து கொண்டிருக்கின்ற தலைவர் ஆகிய இப்போ இன்னைக்கு கூட பார்த்தா இப்போ திருநெல்வேலி மதுரை தென் மாவட்டத்துக்கு சென்று அவர் தன்னுடைய க கலப்பணியை ஆற்றி பணியை ஆற்றி முதலமைச்சர் பணியாக கடந்த காலை யூபிஎஸ்சி நாலு நாலாண்டு காலம் முதலமைச்சராக இருந்தால் ஒரு சாதாரண தொண்டன் தொண்டன் சொல்லிக்கிட்ட முதலமைச்சர் இருந்து நான்கு ஆண்டு காலம் இருந்தார் அது எந்த மாவட்டத்தையும் அடிக்க செல்லவில்லை செல்லவில்லை கொரோனா காலத்திலும் செல்லவில்லை கொரோனா முடிஞ்ச இப்போ விஜய் இப்போ விஜய் தாவாக தலைவர் விஜய் இப்போ அறிவிக்க விடுகிறார் கொரோனா காலத்தில் எங்கே இருந்தால் மக்கள் சிந்திக்க வேண்டும் கொரோனா காலத்தில் இப்போ இப்போ ராஜாவுக்கு பார்த்தா இப்போ வந்து ராஜா வந்து காய்கறி எல்லா வீட்டுக்கும் காய்கறி கொடுத்தா எல்லாருக்கும் எல்லாரும் கொடுத்தாங்க இப்போ நகரசன் எங்களுடைய நகர செயலான இப்போ கொரோனா காலத்தில் அரிசி கொடுத்தா எல்லா மக்களும் கொடுத்தா எங்கள் கட்சிக்காரர்கள் எல்லோரும் நிர்வாகிகள்லாம் எல்லாம் களத்தில் இருந்தார் கொரோனா காலத்தில் நடிகர் விஜய் எங்கே இருந்தார் அப்போ இல்லை அப்போ இல்லை அப்போ வந்து அப்போ தான் களத்தில் காட்டணும் அப்போ தான் களத்தை குறை யார் மக்களுக்கு கஷ்டம் வருவதோ யார் கஷ்ட காலத்தில் யார் வந்து உதவி செய்கின்றார்களோ பணியாற்றுகின்றார்களோ அவர்களை மக்கள் இப்போ தேர்ந்தெடுக்க அந்த அடிப்படையில் தான் முதலமைச்சரை பணியாற்றி கொண்டிருக்கின்ற தலைவராக இருக்கிறார்கள் இப்போ இன்னும் சொன்னப்போனா இப்போ யாராவது இப்போ இப்போ விட இப்போ இப்போ திறந்தோறும் இப்போ வந்து இப்போ இப்போ ஒரு இப்போ ஒரு புது பாட பண்டாயகத்தை தலை அந்த மணி வரை இப்போ அது டெய்லி அடிக்க விட்றாங்க அப்போ திமுக ஏசினா தான் ஏதோ ஒரு கட்சியில் கூட்டணிக்கு இடம் கொடுப்பாங்களோ என்ற இடம் சீட்டு போடுறாங்க சீட்டு இடம் பிடிக்கிறாங்க அதனால தான் இப்போ பார்த்தாலும் இப்போ இங்கே முதலமைச்சர் இப்போ கொச்ச கொச்சையாக பேசுகிறது அடிக்க விட்றது நெல்லை பற்றி பேசுகிறது எல்லாத்தையும் பேசுறது ஆக இப்போ நெல் ஒரு பேசும் பொருளாக ஆகிவிட்டு ஆக இப்போ விவசாயிகள் பேசும் பொருள் ஆகிவிட்டார்கள் ஆக விவசாயிகளை இப்போ இந்த அளவுக்கு விழிப்புணர்வை கொடுத்தது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் விவசாயிக்கு ஒரு மதிப்பு இந்த இதில் விவசாயிக்கு மதிப்பு பச்சை தூண்டு இப்போ யாரும் போனாலும் இப்போ பச்சை தூண்டை போட்டுக்கிட்டாங்கப்போ எல்லாரெல்லாம் போய் பச்சை தூண்டை போட்டிகிட்டு அங்கே வந்து விவசாயிக்கு கண்ணீர் வெடிப்பது போல் இப்போ அரிக்க விடுறாங்க போகிறாங்க விவசாயிகளுக்கு அரசியல் பண்ணுகின்றார்கள் ஆக விவசாயிகள் மதிக்கப்படுகின்றார்கள் ஆக எல்லோரும் மதிக்கப்படுகிறவர்களாக ஆக்கியது நம்முடைய முதலமைச்சர் ஏனென்றால் விவசாயிக்கு த விவசாயத்தின் தனி பட்ஜெட் என்று அறிவித்த காலத்தால் விவசாயிக்கு ஒரு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கு மழையான விவசாயிகள் பாதிக்கப்படும் போது படத்துக்கான கருத்து வந்து முதல்வர் தெரிவிக்கிறான்னு எதிர்கட்சி கூப்பிட்றீங்க விவசாயிகள் அது அது சார் அவர் அவரை இப்போ நீங்கள் போய் மழை கம்பெனி அவங்க பார்க்கலையா அதுக்காக வந்து இப்போ இப்போ மழையை பார்க்கும்போது அது மழையை ப படியே அவர் முடிக்கின்றாக பட படத்தை பார்க்க படத்துக்கு படத்தை செய்வது நல்ல பாராட்டுவது என்பது தவறா பாராட்டு செய்து யாரும் பாராட்டுவது பாராட்டுகின்றது நல்ல கருத்துக்களை நல்ல விஷயங்களை செய்யும் பாராட்டுவது ஒரு மனிதனுடைய இயல்பு அதான்